வணக்கம் சத்குரு. இப்போ ஆத்மா வந்து பாடியை விட்டு செல்லும்போது அந்த ஆத்மாவுக்கும் மனம் இருக்கும்.
இப்போவே எதுக்குமா இதெல்லாம் பேசுகிறீங்க?
<laughs> அது சரி சத்குரு. ஆனால் ஆத்மாவுக்கு துக்கம் இருக்குது, எல்லாம் இருக்குன்னு நீங்கள் ஒரு இடத்துல எழுதியிருக்கிறீங்களே, அப்போ மனம் அந்த ஆத்மாவை தொடர்ந்து போகுமா என்னன்னு தெரியல.
அவர் யாரும்மா ஆத்மான்றவங்க? ஃப்ரெண்டா?
சரி, அப்படின்னா I am not the body, I am not even the மைண்டுன்னா I am என்னன்னு புரியல.
இப்படியே அமெரிக்காவில் ஒரு சின்சினாட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே அந்த ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. என்ன எல்லோரும் அந்த டிக்கெட் கவுண்டரில் க்யூ நின்று இருக்காங்க. யாரோ ஒரு ஆள் வந்தாங்க. நம்ம ஊரில் ரொம்ப பேர் அப்படி இருக்கிறாங்க, அங்கேயும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவர் க்யூவில் நின்றாக்காம நேராக வந்து அவர் டிக்கெட் இப்படி தள்ளினாங்க. அந்த கவுண்டர் பின்னாடி அந்த அம்மா உட்காந்துருந்தாங்க. அவர் சொன்னாங்க, இல்லை போய் க்யூவில் நில்லுங்க சொன்னாங்க. இல்லை இல்லை நான் அர்ஜென்ட்டாக போகணும். எல்லாருக்கும் அர்ஜென்ட்டாக, எல்லாம் அதில் தானே போகிறாங்க, எல்லாருக்கும் அர்ஜென்ட் தான் நில்லுங்கன்னு சொன்னாங்க. நான் யார் தெரியுமா கேட்டாங்க. அந்த அம்மா இப்படி பார்த்துட்டு கையில் மைக்ரோஃபோன் எடுத்து, இங்கே யாரோ ஒருத்தர் இருக்காங்க, அவர் யாருன்னு தெரியலையா, யாருனாலே உதவி பண்ண முடியுமா பாருங்க இவருக்கு சொல்லிட்டாங்க. நான் யாருன்னு தெரியலன்னு யாரும் உதவி பண்ண முடியாது. நீங்கள் எது இல்லைன்னு சொல்லி கொடுக்க முடியும். நீங்கள் எதுன்னு சொல்லி கொடுத்தா, இப்போ நீங்கள் அப்போவே சொல்லிட்டீங்க ஆத்மா நீ, அதுக்கு தானே கேட்டேன் அவர் யாருன்னு. இப்போ உங்கள் பேர் என்னம்மா? ஆ, காயத்ரி. காயத்ரிவே நல்லா இருக்குதே, ஆத்மா என்னத்துக்கு என்னொன்னுன்னு கேட்குறேன். இது 2-3 பேர் வச்சுக்கிறவங்க எல்லாம் குற்றவாளி தானேம்மா. ஏதோ சாமானிய மனிதன்னா ஒரு பேர் இருக்கும், வீட்டில் செல்லத்துக்கு இன்னொரு பேரை சொல்லிக்குவாங்க. காயுன்னு கூப்பிட்றாங்களோ என்னமோ உங்க 3-4 பேர் வச்சா அலியஸ் அலியஸ் அலியஸ்ன்னு வச்சா ஏதோ பிரச்சனை தானே. கடவுளுக்கு குற்றவாளிக்கு தான் நிறைய பேர். சாமானிய மனிதனுக்கு வீட்டில் ஒன்றும் வெளியே ஒன்றும் அவ்வளோதான். அதுக்கு மேலே இருந்தால் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது ஏதோ.
இதனால் எல்லாத்துக்கும் முக்கியமானது என்னென்னா, நாம் எது கற்பனை பண்ணிக்கூடாது. இப்போ நான் தான் உடலுன்னு கற்பனை பண்ணிட்டோம், அது உடைக்கிறது இப்போ முயற்சி. உடலை வெளியிலேருந்து சேர்த்துனதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நான் தான் உடலுன்னு கற்பனை வந்துடுச்சு. மனத்தில் இருக்கிற குப்பையெல்லாம் வெளியிலேருந்து சேர்த்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் விழிப்புணர்வுல இல்லை. உள்ளே ஓடுறப்போ உங்கள் எண்ணத்துக்கு உங்களுக்கு இடைவெளி கிடையாது, நீங்கள் தான் அது. இந்த இடைவெளி கொண்டு வந்தீங்கன்னா இப்போது ஒரு ஜன்னல் தெரிஞ்ச மாதிரி. ஜன்னல் தெரிஞ்சால் சூரியன் வெளிச்சம் தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியும். இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, சூரியன் வெளிச்சம்னா எப்படி எனக்கு சொல்லுங்கள். ஜன்னல் திறக்காத ஆளுக்கு என்ன சொன்னால் என்ன தப்பாக தானே நினச்சிக்குவீங்க. எதே சொன்னாலும் தப்பாக தானே புரிஞ்சுக்க போகிறீங்க. ஜன்னல் தெரிஞ்சால் அதுக்கப்புறம் வெளிச்சம் பற்றி என்ன பேசுகிறது என்ன இருக்குது? அதனால் தியானன்றது ஒரு கருவி, அது ஒரு உண்மையை எடுத்துக்க வேண்டாம். உண்மைன்றது உணர்வு பூர்ணமாக தான் தெரியும். வாயில் சொல்கிறது நினச்சிக்கிறது உண்மை ஆகாது. இது ஒரு கருவி. கருவியை உபயோகப்படுத்திங்கன்னா ஜன்னல் தெரிஞ்சால் அதுக்கப்புறம் நான் என்ன உங்களுக்கு சொல்கிறது வெளிச்சம் பற்றி தேவையில்லாத பேச்சு இதுதானே தெரிஞ்சிடணுமா? அது ஏதோ நீங்கள் உடல் விட்டு போகிறதுக்கு முன்னாடி என்ன நினைப்பு, அதுக்கு முன்னாடி ஜன்னல் தெரிஞ்சிடணும். நாம் பண்ணிடலாம் தானே.
எந்த ஒரு நாட்டுக்கு நாம் பாரத் இல்லைன்னா பாரதம்னு சொல்கிறோமோ, குறைஞ்ச அளவுக்கு பார்த்தாலே 12,000 வருஷத்துக்கு மேலே நடந்து வந்திருக்குது. இது எல்லாமே பேசுகிறது சும்மா பழைய காலத்தை பற்றி பெருமைக்காக இல்லை. எது சத்குரு நாம் ஏதோ ஆன்மீகம் கேட்டு வந்தால் நீங்கள் பாலிட்டிக்ஸ் பேசுகிற மாதிரி இருக்குது. அப்படி இல்லை. ஆன்மீகத்துக்கு அடிப்படையான கலாச்சாரம் நாம் உருவாக்கிக்கலைன்னா சும்மா தனி மனிதன் எல்லாம் ஆன்மீகத்தில் வளர முடியாது, அங்கங்கே சிக்கிக்குவான்.
நம்ம நாட்டு சமூகத்தில், கலாச்சாரத்தில், மொழிகளில் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒரு இதய துடிப்பாக மாறுற அளவுக்கு ஒருங்கிணைந்த பாரதத்தை உருவாக்குறது எப்படி?